எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய 5/7/2024 Kerala lottery Nirmal company வெள்ளிக்கிழமைக்கான ஒரு சிறந்த கணிப்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு நாள் கேப்பில் நேற்று வந்து ஒரு நல்ல இட்டு ஆல் போர்டு 8 75% 8 கொடுத்துருந்தேன், 25% 7 கொடுத்துருந்தேன். அது பவரில் போயிடுச்சு. ஸோ நம்ம கொடுத்த அந்த ஸ்பெசிஃபிக் 4D, அதாவது ஸ்பெசிஃபிக்காக ஹைலைட் பண்ணி மார்க் பண்ண 4Dயில் ஜஸ்ட்டு ஒரே ஒரு நம்பர் வந்து பவரில் போயிடுச்சு. ஓகேங்களா? ஜஸ்ட்டு ஒரே ஒரு நம்பரில் பவரில் போயிடுச்சு. நேற்று ரிசல்ட் வந்து 4 6 8 2. ஓகேங்களா? இங்கே நான் கொடுத்துருக்கிறது வந்து இந்த 3 வந்து அப்படியே ஒரு 8ஆக இருந்தால் நிறைய பேர் வந்து, ஏன்னா மெயின்னு சொன்னதால் சில பேர் வந்து எல்லாம் யூஸ் பண்ணி பாக்ஸில் இட்டிருப்பாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 62 26 அது நல்லா ஹிட்டாக இருக்கும். ஸோ இந்த 8 மெயினுன்னு கொடுத்தது இதெல்லாம் வந்து ஆட் பண்ணி 869. ஸோ எப்படி கணிப்பை வந்து யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்கிறேன். ஆல் போர்டு நேற்று ஒருத்தர் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு போட்ட ஒரு பதிவு, ஆல் போர்டை வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னுட்டு. ஸோ ஆல் போர்டு இப்போ நம்ம சிங்கிள் ஷாட்டாக 8 அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா, ஓகேங்களா? உதாரணத்துக்கு ஏபி அப்படி எடுக்கிறீங்க, இல்லை ஏபிசிக்கே கன்சிடர் பண்ணுங்கள். 0 அதாவது வந்தால் லாபம். ஏன்னா ஆல் போர்டு வந்து வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க, அதாவது ரெகனைஸ் பண்ணுங்கள். ஆல் போர்டு வந்து 2 நாள் ஹிட் ஆயிடுச்சு, இன்றைக்கி ஃப்ளாப்பு, இப்போ அடுத்த நாள் ஓரளவுக்கு ஹிட் ஆகும் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட் வச்சிங்கன்னா 80லேருந்து 89, திருப்பியும் 08லேருந்து 98, இந்த ரேஞ்சில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா இதில் வந்து ஒரு 82 கிடைக்கும், 82 கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 68 கிடைக்கும். ஸோ நான் சிம்பிளாக உங்களுக்கு சொல்கிறேன், ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு 82 68 இந்த மாதிரி ரேஞ்சில் கிடைக்கும். நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இன்னி தான் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து நான் வந்து சில டிப்ஸு ட்ரிக்ஸ் எல்லாம் போடணும்னா நிறைய கேள்விகள் வருதில்ல, அந்த நிறைய கேள்விகளுக்கு பதில் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் போடணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா 2017 சேட்டாக 2019 அந்த சேட்லேருந்து ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒன்று போட்டிருக்கேன், அது உங்களுக்கும் டிஸ்பிளே பண்ணுறேன். அப்படி இல்லை இன்னும் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு கூட தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு, ஸோ இது போல் பல தகவல் மட்டும்தான் நம்ம தெரிஞ்சிக்க முடியும். அதாவது வின்னிங் டெஃபினட்டாக வந்து நம்ம குரூப்பில் சேர்ந்துட்டா வின்னிங் கிடச்சிரும், நம்ம குரூப்பில் போய் சேர்ந்துட்டா நம்மளுக்கு வந்து நம்ம தினமும் சம்பாதிச்சிக்கிட்டே இருக்கலாம் அப்படிலாம் கிடையாது. ஒரு ஐடியாவும் ஒரு கான்ஃபிடென்ட்டும் உங்களுக்கு வரும். அதாவது நம்ம இத்தனை நாள் வரைக்கும் இந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் ஒரு நம்பரை. ஸோ இனியாவது நம்ம காசு நஷ்டப்படாமல் ஒரு ஆல் போர்டுக்கு ஒரு நம்பர் கொடுக்குறாங்க, அந்த ஒரு நம்பர் கூட நம்ம ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு நம்பர் எடுத்து காம்பைன் பண்ணி, இன்றைக்கி வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு அண்ணன் மெசேஜ் போட்டிருந்தார், கலை ஆனன்ட்டு ஒரு அண்ணன்.
ஸோ அவர் வந்து இந்த ஆல் போர்டு வந்து ஹிட் ஆகுறதே பார்த்துட்டு வந்திருக்காரு. அப்போ வந்து அவர் கன்சிடர் கணக்கு போட்டாங்க. 22 27 வந்தது, 92 வந்தது. ஸோ 82 வரலாமே அப்படின்னு டவுட்டு தான் பட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் டவுட்ஸை நீங்கள் பட்டிங்கன்னா ஒரு கரெக்டான ஒரு கணிப்பை நீங்கள் எடுக்கலாம். இப்போ என்னோடய ஃபாலோஅப் நம்பரில் இருக்குது, என்ன நம்பர் இருக்குன்னு நான் உங்களுக்கு டைப் பண்ணி போட்டுறேன். வாட்ஸ்அப் குரூப்பில் டைப் பண்ணி போடுறேன். நான் உங்களுக்கு அந்த வீடியோவை நாளைக்கு டெலிகாஸ்ட் பண்ணுறேன். அதுக்கு இடையில யாராவது வாட்ஸ்அப் குரூப்பில் சேரணும் அப்படின்னா 500 ரூபா அதுக்கு சார்ஜஸ்ஸு. ஜிபேவும் ஃபோன்பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் போட்டிங்கன்னா நான் உங்களை ஜாயின் பண்ணி வச்சுட்றேன். 89 20 89 39 159 809 8939159809 இதுதான் வந்து என்னோடய கான்டாக்ட் நம்பருன்னு சொல்லி எடுத்துக்காதீங்க, கால் பண்ண வேண்டாம். ஸோ வாட்ஸ்அப் குரூப்புக்கான நம்பர், ஸோ ஜிபே நம்பர் எல்லாமே அதுதான். ஸோ நீங்கள் 500 பேமெண்ட் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. ஸோ 300 பேமெண்ட் பண்ணாலும் 200 ரூபாய்க்கு உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய அனாதை ஆதரவற்றவர்களுக்கு சாப்பாடை வாங்கி கொடுத்துட்டு எனக்கு தெரிவிங்க. ஸோ முழுக்க முழுக்க நானே பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் வந்து வீக்லி ஒன்ஸு இல்லை மந்த்லி ஒன்ஸு கொஞ்சம் காசு கலெக்ஷன் ஆன பிறகு நான் என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணுவேன், அதை நான் தெரியப்படுத்துவேன் குரூப்புக்கும். ஓகேங்களா? அதனால் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஸோ உங்கள் கையால் நீங்கள் சில தானங்கள் பண்ணால், எங்கேயோ இருக்கிறேன், என்கிட்ட நீங்கள் கொடுத்து நான் ஒரு இடத்துல பண்ணணுன்னா அந்த புண்ணியம் வந்து ஃபஸ்ட்டு டேரெக்டாக வந்து நான் தான் வந்து அதை வந்து உங்களுக்கானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியும். ஆனால் முழுக்க முழுக்க உங்கள் மனதளவில் நீங்கள் பண்ணாத மாதிரி தான் வரும். ஸோ அதனால் நீங்கள் உங்கள் கையால் உதவி பண்ணிவிட்டு நீங்கள் பேலன்ஸ் காசு போட்டாலும் ஓகே தான். ஓகேங்களா? நீங்கள் எனக்கு 500 ரூபாவை நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி விட்டாலும் 300 ரூபாய் எனக்கு தேவையானதுனா எனக்கு ஊதியம் தேவை, கண்டிப்பாக எனக்கு சம்பளன்ற ஒரு விஷயம் தேவை. அதுக்காக என்னோடய சம்பளமாக உங்கள் காசுலேருந்து ஒரு 300 ரூபாய் நான் எடுத்துகிட்டு 200 ரூபாவை நான் சேர்த்து வச்சு என்ன பண்ணணும், எந்த இடத்துல எப்படி பண்ணணும், எந்த கோயிலுக்கு நான் போவேன், எந்த கோயிலுக்கு நான் கொடுக்கணுன்றதை நான் டிசைட் பண்ணி நான் பண்ணிடுவேன். ஸோ இது ரெண்டு தான் இந்த கான்செப்ட். ஸோ இதுக்கான பிரின்சிபல்ஸ் அண்ட் ரூல்ஸ் வந்து இதுதான். நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணணுன்னா 500 ரூபாய் ஜிபே பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி 300 ரூபாய் ஜிபேயில் ஃபோன்பே பண்ணிவிட்டு 200 ரூபாய் நீங்கள் ஃபுட்டு வாங்கி கொடுக்கணும், அந்த பில்லு வேணும். நீங்கள் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுற பில்லெல்லாம் எனக்கு தேவையே இல்லை. நீங்கள் யாருக்குன்னா கொடுக்குறீங்க அதை ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்றலாம் கிடையாது. நிறைய பேர் வந்து அதை ஷையாக ஃபீல் பண்ணுறாங்க, அது கொடுக்குறதெல்லாம் என்னால் ஃபோட்டோ எடுத்து போட முடியாதுன்ட்டு. ஸோ கொடுக்கறத வேண்டாம், அவாய்ட் பண்ணிக்கிங்க. ஆனால் பில் வாங்குகிற பில்லு கண்டிப்பாக கொடுப்பாங்க. இப்போ எல்லாமே வந்து டெக்னாலஜிஸ், எல்லா இடமும் ஸ்கேனு, ஜிபே வந்து இந்த மாதிரி அக்கௌண்ட்ஸ் அந்த மாதிரினா பில்லு உங்களுக்கு டெஃபினட்டாக கொடுப்பாங்க. பில்லு இல்லாத கடையே கண்டிப்பாக கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் வாங்கினீங்கன்னா நீங்கள் தெரியப்படுத்தணும், ஒரு நம்பிக்கை விதமாக எனக்கு தெரியப்படுத்துங்க. சரிங்களா? அது வந்து கட்டாயமாக குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கணுன்றலாம் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் என் கூட சேர்ந்து சில ஆலோசனையும் சில அட்வைஸு எப்படி பண்ணலாம், எந்த மாதிரி ஒரு ஆல்போர்டை வந்து மேக் பண்ணி எந்த மாதிரி வந்து கம்பேரிசன் பண்ணி எடுக்கலாம். ஸோ சின்ன ஒரு பேட்டர்ன் ஒன்று காட்டுறேன்.
இப்போ நீங்கள் டிஸ்பிளேல பார்க்குறது உண்மையாகவே என்னோடய வாட்ஸ்அப் குரூப்பு. இப்போ காலையில் நான் போட்ட பேட்டர்ன், ஓகேங்களா? காலையில் நான் போட்டது எந்த ஒரு மறைமுகம் மறைப்பும் கிடையாது. ஸோ இது வந்து 2019. இதுவும் எப்படின்னா எனக்கு சந்தோஷ்ன்ட்டு ஒரு அண்ணன் வந்து 2019 சேட்டு பிரியர் அந்த அண்ணன், ஓகேங்களா? உதாரணத்துக்கு அப்படி தான் சொல்லணும். அந்த அண்ணனுக்கு வந்து 2019 சேட்டு வந்து ரொம்ப ரொம்ப கை கொடுத்துருக்கு. எத்தனையோ 4 டிஜிட்லாம் வந்து 2019 சேட்டில் பயங்கரமாக அச்சீவ் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் அந்த அண்ணன் வந்து வேறு எந்த சார்ட்டையுமே பார்க்க மாட்டார். எதுவாக இருந்தாலும் 2019 2019 2000. காலையில் கூட எனக்கு ஒரு இமேஜ் அனுப்பிச்சிட்டு, பிரதர் இதில் செக் பண்ணி சொல்லுங்கள். நான் ஒரே மெசேஜ் போட்டேன். பார்க்காம ஏதோ கவுத்தமாக சொன்னோமா அப்படின்னு இல்லாமல் நான் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ஒரு சின்ன சஜெக்ட்டு நான் சொல்கிறேன்னா அப்படின்னு. ஸோ அப்படியே நம்ம ஓவரலாக பார்க்கும்போது ஒரு சின்ன ஒரு பேட்டர்ன் வந்து ஒரு ஸ்டெப் பேட்டர்ன் வந்து நம்மளுக்கு கிடச்சிது 2019 பிப்ரவரி மாதம் பாருங்கள். இந்த பர்டிகுலர் பேட்டர்னில் இந்த பர்டிகுலர் ஏரியாவில் பாருங்கள், ஓகேங்களா? பர்டிகுலர் ஏரியாவில் 6912 அப்படின்ற ஒரு 4D வந்து இங்கே வந்து ரெஃப்ளெக்ட் ஆகுது. எத்தனாம் தேதி? 22ஆம் தேதி. ஸோ இதெல்லாமே தான் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வந்து எடுத்து இதில் இதுதான் வரும் அப்படின்லாம் கிடையாது. வரலாம். இதை வந்து நம்ம கரெக்டாக ஒர்க் அவுட் பண்ணுறோம், ஒர்க் அவுட் பண்ணி எடுக்கலாம். சரி, 4 4 நம்பராக ஹிட் ஆச்சு, அட்லீஸ்ட் 1 ஹிட் ஆகாதா? அட்லீஸ்ட் 2 நம்பர் ஹிட் ஆகுதா? அட்லீஸ்ட் 3 நம்பர் ஹிட் ஆகுதா? ஒருவேளை பைலக்கு நம்மளுக்கு இன்றைக்கி நேரம் நல்லா இருந்து நம்மளுக்கு இன்றைக்கி பணம் வரணும் அப்படின்னு ஒரு முடிவாக இருந்து கடவுளோட அனுகிரகமோ நம்ம மற்றவங்களுக்கெல்லாம் சாப்பாடு வாங்கி கொடுத்த அந்த ஏதோ புண்ணியத்தில் நம்மளுக்கு ஒரு 4D கிடைக்கணுன்னா கிடச்சி தான் தீரும். ஸோ அந்த மாதிரி ஒரு வகையில் இருக்கக்கூடியது தான் இந்த ஒரு பேட்டர்னு. ஸோ இந்த பேட்டர்னை நல்லா உன்னிப்பாக கவனிங்க. அடுத்தது டேட் வந்து பார்த்திங்கன்னா 18, 22, 18, அப்புறம் பார்த்திங்கன்னா 14க்கு ஒன்று போட்டிருப்பேன், ஓகேங்களா? 14க்கு இங்கே ஒன்று போட்டிருப்பேன். ஸோ இதில் சென்ட்ரைஸ் நம்பரை மட்டும் நம்ம நல்லா நோட் பண்ணுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 6912 ஒரு 4D வந்து டைரெக்டாக வந்திருக்கக்கூடிய ஒரு 4D, ஓகேங்களா? 6912 டைரெக்டாக வந்திருக்கக்கூடிய ஒரு 4D இந்த பேட்டர்னில் இருக்குது. ஸோ அதை ஒரு ஸ்டெப்பு மேலே போனால் நேற்று வந்திருக்கக்கூடிய 4862, ஓகேங்களா? அப்போது நம்ம இந்த ஸ்டெப்பில் கன்சிடர் பண்ணி ஒரு 4 நம்பரோ இல்லை ஒரு 3 நம்பரோ நம்ம கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி 367221 அப்படின்னு எடுக்கலாம். ஸோ இந்த மாதம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 2 2 2 இந்த ரெண்டை வந்து மையமாக வந்துட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி எப்போவுமே 2 வந்தால் 1 டபுள்ஸில் இந்த 2 க்ளோஸ் ஆகும், இல்லை 77ல் இந்த 2 க்ளோஸ் ஆகும். அப்படி இல்லைன்னா அகெயின் வந்தது இதுக்கு ஈக்குவல் பார்த்திங்கன்னா வந்தது வந்து 27 72 வந்தது, அதாவது பிசியில் வந்தது. கண்டிப்பாக ஒரு ஏபிலையும் ஏசிலையும் டெஃபினட்டாக 27 அகைன் ரிப்பீட்டு இல்லை 72 ரிப்பீட்டு ஆகணும், ஓகேங்களா? அப்போ ரெண்டோட கம்பாரிசம் பாருங்கள், 22 77 வரணும், க்ளோஸ் பண்ணுறதுக்காக வரணும். இந்த ரெண்டை க்ளோஸ் பண்ணுறதுக்கு ரெண்டால் தான் முடியும். ஸோ அப்போ 22 77. அப்போது 27 72 வரணும். ஸோ இது வந்து இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் வரத்துக்கான வாய்ப்பும் இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் வரத்துக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ 772 வரலாம், 227 வரலாம். ஓகேங்களா? இந்த ஒரு பர்டிகுலர் பேட்டர்னை வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டாலே போதும். ஓகேங்களா? ரொம்பவே வந்து இந்த பர்டிகுலர் பேட்டர்ன் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சு வச்சுக்கிட்டா போதும். ஸோ இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? நான் அதனால தான் சொல்கிறேன் உங்களுக்கு 277 டபுள் இந்த பேட்டர்ன் வந்து நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுக்கு வந்து 72 வந்தது, 92 வந்தது, திருப்பி 82 வந்ததா? அப்போது இந்த 92 92 72 27 வரும்போது நம்மளுக்கு என்ன வந்தது? 0 27 அப்படின்னு வந்தது. அப்புறம் 372 வந்தது. இது வந்து ஒரு பேட்டர்ன் க்ளோஸ் ஆயிடுச்சு. அடுத்தது என்ன வந்தது? 192 அப்படின்னு வந்தது. அப்புறம் என்ன வந்தது? நல்லா பாருங்கள். அப்புறம் என்ன வந்தது? 912 அப்படின்னு வந்தது. அப்போது இந்த பேட்டர்ன்லேயே ஒரு பேட்டர்ன் வந்து 27 72 92 92 போச்சு. அப்போது அதுக்கு அடுத்த பேட்டர்ன் என்ன வந்தது? அதுக்கு அடுத்த பேட்டர்ன் 82 வந்ததா? 62 வந்தது. இப்போ நம்மளை கன்ஃபியூஷன் பண்ணுறதுக்காக இந்த 6 2 8 2 வந்தது. ஸோ இது ரெண்டுமே வந்து கண்டினியூஷன் எண்ணு. அப்போது நீங்கள் வந்து வேறு எந்த கணிப்பும் டெய்லி கணிப்பு போடாதவங்க, நான் சொல்கிறது வந்து டெய்லி கணிப்பு போடாதவங்க அட்லீஸ்ட் 28 ஒரு 26 இதை வந்து ஃபாலோ பண்ணலாம். 28 26 திரும்பி வரலாம். அது அடுத்த நாளே வரலாம். அதான் இன்றைக்கி நேற்று வந்தது 6 2 6 8 6 6 8 2 வந்தது. ஸோ இங்கே பேட்டர்ன் நம்மளுக்கு என்ன பேசுது? 27 வந்திருக்கு, 72 வந்திருக்கு, அப்போ 92 வந்திருக்கு, 12 வந்திருக்கு. ஸோ இதை தான் வந்து நம்ம பேஸ் பண்ணுவோம். வந்த நம்பர் 3 நம்பர் வந்தது. ஸோ 12 இது நம்மளுக்கு 12 வந்தது, 92 வந்தது. ஸோ அப்போது ஒரு ஆர்டராக வருதுல்ல, 7 9 8 எதிர்பார்க்கணும், இல்லை 6 எதிர்பார்க்கணும். இது ரெண்டுமே வந்துருச்சு. அப்போது நம்மளுக்கு 8 6 வந்துருச்சு அப்படின்னா இது எங்கே திரும்ப போகுது அப்படின்னு அர்த்தம். அப்போ இது திரும்பினா 2 வந்து கண்டினியூஸாக ரிப்பீட்டேஷன் ஆகுதுல்ல, 2. அப்போ 2 வந்து கண்டினியூஸாக ரிப்பீட் ஆகும்போது நம்மளுக்கு வந்து 2 வந்து 3 4வது நாளாக வந்துருச்சு அப்படின்னு கணக்கு வச்சா 82 28ன்னு கூட வரலாம். ஸோ இந்த பேட்டர்னில் நம்மளுக்கு 28 இருக்கான்னு பாருங்கள், இல்லை 62 26 இருக்குது. அப்போ 26 கம்பேரிசன் பண்ணும்போது நம்மளுக்கு 126 326 இல்லை 227 இங்கே இருக்குது, 22276 அந்த மாதிரி ரேஞ்சு கொஞ்சம் செக் பண்ணுங்கள். இதை செக் பண்ணி பாருங்கள். ஸோ இது போல் தான் வாட்ஸ்அப் குரூப்லேயும் நான் வந்து அவங்களுக்கு காலையிலேயே வந்து மெசேஜ் போட்டேன். இவ்வளோ டீட்டெயிலாக சொல்லலை. அவங்களுக்கு போட்ட மெசேஜ் என்னென்னா, யோசித்து பாருங்கள். இதில் யோசித்து ஒரு நல்ல கணிப்பாக எடுங்க. இவ்வளோ தான் அவங்களுக்கு சொன்னேன், சரிங்களா? நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கணும். இந்த ஆல்போர்டு பிளேயர்ஸ்லாம் வந்து நம்ம ஒரு நாள் விட்டால் இன்னொரு நாள் கிடைக்கும், ஒரு வாரத்துக்கு வந்து 5 நாள் கிடைக்கும். அதை எப்படி வந்து ரெகக்னைஸ் பண்ணுறது, எந்த மாதிரி மெத்தடில் நம்ம ப்ளே பண்ணுறது அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும் ஜாயின் பண்ணிக்கிங்க, ஓகேங்களா? அதுக்கான ரிஸ்ட்ரிக்ஷன் ரூல்ஸு எல்லாமே ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு அந்த பர்டிகுலர் ஏரியா மட்டும் பாருங்கள். இப்போ நம்ம டெய்லி கணிப்புக்கு போயிடலாம். ஓகே, 2017 பேட்டர்னுக்கு நம்ம போகிறோம். இப்போது ட்ராவல் பண்ணுறோம். ஸோ இதில் ஒரு 3 கணிப்பு, ஒரு அருமையான கணிப்பு. ஸோ ஃபஸ்ட்டு கணிப்போட க்ளூ நம்பர் 7545. இன்றைக்கி நான் ஒவ்வொரு நாளைக்கு என்றைக்காவது ஒரு நாள் தான் சொல்லுவேன். இன்றைக்கி இந்த க்ளூ நம்பரை கொஞ்சம் அப்படியே நோட் பண்ணி ஓரலாக வந்து நோட் பண்ணி வைங்க, ஓகேங்களா? க்ளூ நம்பரை பேஸ் பண்ண மாதிரி நல்லா கணிப்பு கிடைக்கும். ஸோ 7545ன்றது இம்பார்ட்டண்ட்டான ஒரு க்ளூ நம்பர். அதுக்கு டவுனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7545 நம்ம எப்படி எடுக்கணும்? 754 ஒரு பேட்டர்ன் பார்க்கணும். 754 ஒரு பேட்டர்ன். அப்போது 853, 754 853 ஒரு க்ளூ நம்பர். அப்புறம் இந்த பக்கம் பாருங்கள், 5க்கு கீழே தானே ஆரம்பிக்குது, 5க்கு கீழே ஆரம்பிக்குது. அப்போது 545, 545க்கு 555 அந்த ஒரு பேட்டர்னும் எடுக்கலாம். அடுத்தது இங்கே ஃபைனலாக மாஸ்டர் பேட்டர்ன் பார்த்திங்கன்னா 7545. அப்போது 6446, 6446. நல்லா க்ளூ நம்பரை வந்து நல்லா நோட் பண்ணுங்கள், ஓகேங்களா? அந்த க்ளூ நம்பர்ன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்றது வந்து உங்களுக்கு இப்போ புரியாது. வின்னிங் வந்துட்டு அதுக்கப்புறம் போயிருச்சு அப்படின்னா நம்மளுக்கு அப்போ எக்ஸாக்டாக புரியும். அப்போது இங்கே வந்து 5க்கு கீழே இருக்கிறதால இங்கே வந்து நம்ம வந்து 5க்கு கீழே டவுன் பண்ணுறோம். இந்த பேட்டர்ன் பிகினிங்லேயே இருக்கிறதால இந்த பேட்டர்ன் நம்ம பிகினிங்கில் மார்க் பண்ணுறோம் 416. அப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா 6 5, அப்போ 4க்கு கீழே இருக்கிறத நம்ம மார்க் பண்ணோம். ஸோ இதை வந்து பர்டிகுலராக இந்த 6 நம்பர்ஸும் வந்து மெயில்டாக ப்ளே பண்ணுறவங்க மெயில்டாக ப்ளே பண்ணுங்கள். அதில் இம்பார்ட்டண்ட்னா நான் சொல்கிறேன், அதில் எது இம்பார்ட்டன்ட் நான் சொல்கிறேன். இப்போ இது எல்லாமே டேரெக்டுன்றதால் 5 4 1 6, ஓகேங்களா? 5 4 1 6, ஓகேங்களா? இது ஒரு பேட்டர்ன். அடுத்த பேட்டர்ன் 66 8 1, ஓகேங்களா? இது ஒரு பேட்டர்ன். ஸோ இதுக்கு டவுனு வந்து எது மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2783. இந்த டவுனில் பாருங்கள், டவுன் க்ளூ நம்பரும் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட். ஸோ டவுன் க்ளூ நம்பரையும் நீங்கள் வந்து அவசியமாக வந்து அதை தெரிஞ்சு வச்சுக்கங்க. டவுன் க்ளூ நம்பர் இங்கே பார்த்தீங்கன்னா 8ன்னு இருக்கும், ஓகேங்களா? 8. ஸோ இங்கே 7. ஸோ இங்கே 1.
இந்த பேட்டர்னில் எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? அதனால் நம்ம வந்து இங்கே 681 அப்படி எடுக்கலாம். 68 நேற்று வந்தது, 682 வந்தது. ஸோ அதனால் அது கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக வைங்க. 5416 வந்து ஒரு டார்கெட் பண்ணிக்கிங்க. 5416 ஓகேங்களா? 5416 சிங்கிள் ஷாட்டாக நான் கொடுக்குறேன். 5416. ஸோ அடிஷ்னலாக டைப் பண்ண வேண்டியது இருக்குல்ல, நம்ம அடிஷ்னலாக டைப் பண்ண வேண்டியதை இங்கே டைப் பண்ணிப்போம். அப்போது 11 கொஞ்சம் ஜூம் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. 1173 5815 9808 5364 9760 9 9760 5656 5656. இப்போது நம்ம இன்றைக்கி ஆல் போர்டு நம்பர் நம்ம எடுக்க போகிறோம். அப்போ எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இங்கே ஒரு 6, இங்கே ஒரு 6, இங்கே ஒரு 6, இங்கே ஒரு 6, அடுத்தது இங்கே ஒரு 6, அப்புறம் இங்கே ஒரு 1, இங்கே ஒரு 1. ஆல்மோஸ்ட்டாக நீங்கள் எல்லா பேட்டர்னையும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டு வந்து உங்களுக்கு 6 வருது. ஓகேங்களா? ரிப்பீட் வந்து 6 வருது. ஸோ 6 வந்து 2 நாளாக வந்து சக்ஸஸ், 6 வந்து பேஸில் வருது. ஸோ 6 வந்து நேற்றே வந்தது. ஸோ அதனால் நம்ம 6 யூஸ் பண்ணலாம் அப்படின்னா நம்ம வந்து 6ஐ வந்து இன்றைக்கி ப்ரையாரிட்டி பவரில் கொடுக்காம 1ஐ வந்து ப்ரையாரிட்டி பவரில் கொடுக்கலாம். அப்போ அப்படி பார்த்தீங்கன்னா 1 வந்து 75%, 6 வந்து 25% ஆல் போர்டுக்கு. உங்களுக்கு புரியுதா? 1 வந்து 75%, 1 வந்து 75% நான் 1 கொடுக்குறேன். ஸோ 6ஐ வந்து பார்த்திங்கன்னா 25%. ஆனால் 6 ஆல்மோஸ்ட் வருது. ஸோ 16, 46, 64. அப்போ 6க்கு பேரு ஓகேங்களா? 6க்கு பேரு 56, 46, பவர் பேரு 16. ஓகேங்களா? பவர் பேரு 16. அப்போது ஒரு 15 ஒன்று கொடுக்கணும். ஒரு மைனஸ் பண்ணி 15, 15 51 செயல்படுமா அப்படின்றது யோசித்து பாருங்கள். ஓகேங்களா? ஏன்னா ஆல்ரெடி வந்து நம்மளுக்கு வந்து இங்கே பேட்டர்னில் 815ன்னு இருக்குது. ஓகேங்களா? 815 இருக்குது. ஸோ நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக ட்ரை பண்ண வேண்டிய விஷயம், இதை வந்து கெப்பாசிட்டி இருக்கிறவங்க இந்த சிங்கிள் ஷர்ட்டாக கொடுத்ததை பாக்ஸில் கூட ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா? உங்களுக்கு பவர் இருக்குது, நான் வந்து ட்ரை பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வந்து நீங்கள் வந்து பாக்ஸில் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா?
நான் வந்து இதை வந்து இப்படி கொடுக்குறேன். இம்பார்ட்டண்ட் அப்படின்றத நான் இந்த மென்ஷட்டில் உங்களுக்கு கொடுக்குறேன். இது வந்து இம்பார்ட்டண்ட், ஓகேங்களா? இது வந்து ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். ஸோ டபுள் போர்டும் நான் கொடுத்துட்டேன், ஆல் போர்டும் கொடுத்துட்டேன். உங்கள் கணக்கில் எப்படி வருதோ அந்த மாதிரி நீங்கள் ப்ளே பண்ணிக்கிங்க. ஸோ இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அடித்து வச்சுருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக தான் இருக்கும். நல்லதே நினைப்போம், நல்லது நடக்கும். ஆரம்பத்தில் சொன்ன விஷயங்கள் புரியல அப்படின்னா ஃபஸ்ட்லேருந்து அதை வந்து ப்ளே பண்ணி கேளுங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள், நல்லபடியாக புரியும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்தசாரதி. நன்றி, வணக்கம்.